தொலைக்காட்சியினூடாக, யூடியூபினூடாக சத்தியவசன நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்க்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றோம். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வல்லமைகளை குறித்து நாங்கள் யோசித்திருக்கிறோமா? அவர் எவ்வளவு அதிசயமாக எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்த்து அவரை துதித்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற நன்மைகள், ஆண்டவர் எங்களுக்கு பாராட்டுகிற அன்பு, ஆண்டவர் எங்களை நடத்துகிற அதிசயமான பாதைகளை பார்த்து, எங்களுடைய ரட்சிப்பை பார்த்து இன்னும் ஒருவர் ஆச்சரியப்பட்டு எங்களுடைய தேவனுடைய மகத்துவத்தை தானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைமையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பை, வல்லமையை நாங்கள் கொடுக்கிற மக்களாக இருக்கிறோமா? இந்த காலையிலும் தியானத்துக்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட சங்கீதம் நூற்றி ஆறாவது சங்கீதம் முதல் ஐந்து வசனங்களை நாங்கள் வாசிக்க கேட்போம். அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய வல்லமையான செய்கைகளை சொல்லி அவருடைய துதியை எல்லாம் பிரஸ்தாபப்படுத்துகிறவன் யார்? நியாயத்தை கை கொள்ளுகிறவர்களும் எக்காலத்திலும் நீதியை செய்கிறவர்களும் பாக்கியவான்கள். கர்த்தாவே, நீர் தெரிந்து கொண்டவர்களின் நன்மையை நான் கண்டு உம்முடைய ஜாதியின் மகிழ்ச்சியினால் மகிழ்ந்து உம்முடைய சுதந்திரத்தோட மேன்மை பாராட்டும் படிக்கு உம்முடைய ஜனங்களுக்கு நீர் பாராட்டும் கிருபையின்படி என்னை நினைத்து உம்முடைய இரட்சிப்பினால் என்னை சந்தித்தருளும். இந்த சங்கீதத்தை பாடுகிற பக்தன் ஆண்டவருடைய வல்ல செயல்களை சொல்லி பாடுகிறான். அந்த சங்கீதம் ஆரம்பிக்கிற பொழுதே நாங்கள் பார்க்கிறோம், அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய மகத்துவம், அவருடைய வல்லமைகளை அவர் குறித்து பாடுகிறதை காண்கிறோம். இந்த இஸ்ரவேல் என்னும் தேவனுடைய மக்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? வனாந்தரத்திலே மிகவும் அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறார். எகிப்து என்கிற தேசத்திலே அடிமைகளாக இருந்த மக்களை தன்னுடைய ஜனங்களாக தெரிந்து கொண்ட தேவனாகிய கர்த்தர் அவர்களை அழைத்து அவர்கள் நடத்தி அவர்களை நடத்தி வந்த பாதைகள் மிகவும் அதிசயமாயிருக்கிறது. இந்த மக்களை தேவனாகிய கர்த்தர் நடத்துகின்ற பொழுது அவர் அற்புத விதமாக இவர்களை நடத்துகிறார். அவருடைய அதிசயத்தை அவர் காண்பிக்கிறார், அடையாளங்களை காண்பிக்கிறார், அவருடைய வல்லமையை அவர்களுக்கு காண்பித்து மிகவும் அற்புதமாக நடத்துகிற பொழுது இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கலாம், ஆண்டவர் தெரிந்து கொண்டவர்களின் நன்மையை இந்த சங்கீதத்தை எழுதுகிற பக்தன் அல்லது இந்த சங்கீதத்தை பாடுகின்ற இந்த பக்தன் அறிந்து கொண்டு அதை அழகான முறையிலே மன்றாடி ஆண்டவருக்கு துதிகளை செலுத்துவதை நாங்கள் காண்கிறோம். அவன் தன்னுடைய தேவனாகிய கர்த்தர் அந்த மக்களை வழிநடத்திய விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த பக்தன் சொல்லுகிறான், உம்முடைய ஜாதியின் மகிழ்ச்சியால் மகிழ்ந்து உம்முடைய சுதந்திரத்தோடே நானும் மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் இந்த மக்களை நடத்தும் பொழுது அவர்கள் நடந்து வந்த பாதை வனாந்திரமாய் இருந்தது, மிகவும் கடினமான பாதைகளாய் இருந்தது. ஆனாலும் ஆண்டவருடைய பக்தன் இந்த சங்கீதத்திலே எடுத்து சொல்லி பாடுகிறார், ஆண்டவருடைய மக்களை மகிழ்ச்சியோடும் சுதந்திரத்தோடும் கர்த்தர் நடத்தினாரா. இப்ப இவைகளை கண்ட இந்த பக்தன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நானும் அந்த சுதந்திரத்திலே மேன்மை பாராட்டும்படியாக உம்முடைய ஜனங்களுக்கு நீங்க பாராட்டிய அந்த கிருபைகளையும் எனக்கும் பாராட்டி என்னையும் நினைவு கூர்ந்து என்னையும் ரட்சித்துக் கொள்ளும் என்பதாக அவர் இந்த பாடல் வரிகளிலே ஆண்டவரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை தெரியப்படுத்துகிறதை நாங்கள் காண்கிறோம். பாருங்கள், எத்தனை அருமையான ஒரு கர்த்தருடைய மகத்துவத்தை, வல்லமையை, ரட்சிப்பை குறித்து இந்த பக்தன் பாடியது மாத்திரமல்ல, அவர் காண்பித்த அந்த ரட்சிப்பு, அவர் வழிநடத்திய அந்த ஆச்சரியமான வழிகள், அவருடைய வல்லமை, அவருடைய ஜனங்களுக்கு அவர் பெற்றுக் கொடுத்த திருப்தி, மகிழ்ச்சி, அந்த சுதந்திரம் தன்னுடைய வாழ்க்கைக்கும் வேண்டும் என்று அவர் விண்ணப்பத்தை பாடுகிறது எத்தனை அருமையாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலே இந்த முதல் ஐந்து வசனங்களை நாங்கள் தியானிக்கும் பொழுது எங்களுடைய கர்த்தரும் எங்களுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை நீங்கள் நினைத்து பார்க்கின்றீர்களா? எத்தனை மகத்துவங்களை கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். எத்தனை பெரிய அதிசயமான காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில செய்து முடித்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுக்கு மகிழ்ச்சியாக அவரோடு கூட நடந்து போகக்கூடியதாக ஒரு விசேஷித்தமான ஒரு பூரணமான ஒரு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாரே. அவர் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்த இந்த மகிழ்ச்சி, அவர் எங்களுக்கு பாராட்டிய இந்த அன்பு, அவர் எங்களை நடத்திய இந்த வல்லமைகளை கண்டு யாராவது ஒருவர் எங்களுடைய தேவனை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும், அந்த ரட்சிப்பை நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எப்பொழுதாவது எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஒருவர் கேட்டிருக்கிறாரா? சிந்தித்து பாருங்கள். இன்று எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது அநேக தடவை ஆண்டவர் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்த நன்மைகளை நாங்கள் மறந்து போவோம். எப்பொழுதும் கிறிஸ்தவ வாழ்க்கையில நாங்கள் பழகி இருக்கிறோம். எங்கள் தேவைகளை சந்திக்கின்ற ஜெபங்களை நாங்கள் ஜெபிக்கின்றோம். எப்பொழுதாவது நாங்கள் ஆண்டவரை துதித்து பாடி அவருடைய மகத்துவத்தை நினைவு கூற வேண்டும் என்றால், என்னுடைய வாழ்க்கையில நாம் மகிழ்ச்சிகரமாக இருக்கிற நேரத்திலே அந்த மகத்துவத்தை பாடி நாங்கள் மகிழ்ந்திருக்கலாம். ஆனாலும் பிரியமானவர்களே, இந்த காலையில இந்த பக்தன் தேவனுடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில தேவன் வழி நடத்திய மகத்துவத்தை, ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த அந்த மகிழ்ச்சியை, அவர்களுக்கு கொடுத்த அந்த ரட்சிப்பை கண்டு இந்த பாடலை பாடுவார் என்று சொன்னால், இன்று கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில எத்தனை பெரிய மகத்துவங்களை செய்திருக்கிறார், எத்தனை பெரிய அற்புதமான செயல் திட்டங்களை செய்து முடித்திருக்கிறார். நாங்கள் அந்தகாரத்தில் இருக்கும் பொழுது ஆச்சரியமான ஒளியின் இடத்துக்கு கொண்டு வந்து ரட்சிப்பின் செய்தியை எங்களுக்கு கொடுத்து எங்களை அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சிக்குள்ளாக நடத்தி இருக்கிறாரே. இந்த மகத்துவத்தை எங்களுடைய வாழ்க்கையில காணும்படியாக அந்நியர்கள் மத்தியில, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்கள் மத்தியில எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய மகத்துவத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்துகிற மக்களாக இருக்கிறோமா? எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து யாராவது ஒருவர் ஆண்டவரை நானும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் ஆராதிக்கிற உங்களுடைய தேவனை நானும் தொழுது கொள்ள வேண்டும், அவருடைய மகத்துவத்தை குறித்து நானும் மேன்மை பாராட்ட வேண்டும் என்று யாராவது எங்களுடைய தேவனை குறித்து எங்களை பார்த்து கேட்டிருக்கிறாரா? இந்த காலை நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட அவர் வாழ்ந்த நாட்களிலே எங்களுக்கு ஒரு அருமையான ஒரு காரியத்தை சொல்லிவிட்டிருக்கிறார். நாங்கள் பார்ப்போம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. இயேசுவானவர் கூட சொல்லியிருக்கிறார் என்னவென்றால், பரலோகத்திலே இருக்கிற எங்களுடைய பிதாவின் மகிமையை நாங்கள் எப்படி வெளிப்படுத்த முடியும்? அவர் எங்களுடைய வாழ்க்கையில கொடுத்த அந்த ரட்சிப்பின் வெளிச்சத்தை நாங்கள் மனிதருக்கு முன்பாக நற்காரியங்களை செய்து அவர்களுக்கு முன்பாக நாங்கள் பிரகாசிப்பிக்கிற மக்களாக இருக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்வார்களாம்? எங்களுடைய வாழ்வின் வெளிச்சத்தை கண்டு தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாக மாறுவார்களா? இந்த காலையில எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய அயலவர்கள் மத்தியிலே, எங்கள் உறவுகள் மத்தியிலே, எங்கள் வேலை தளங்களிலே ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை மற்றவர்கள் காணும்படியாக, மற்றவர்கள் ஆண்டவரை துதிக்கும்படியாக, எங்களுடைய வெளிச்சம் மற்றவர்களுக்கு பிரகாசிக்கும்படியாக எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகளை எடுத்து காண்பிக்கிற வாழ்க்கை வாழ கர்த்தர் எங்களை அழைக்கிறார்.